காலையிலேயே முதல்வர் ஸ்டாலினுக்கு இடியாய் இறங்கிய செய்தி மீண்டும் மீண்டுமா? நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதிகளிலும் திமுகவை வெற்றி பெற வைத்த மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விழா, முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பாராட்டு விழா, கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழா என முப்பெரும் விழா ஜூன் பதினான்காம் தேதி, அதாவது இன்று கோவை செட்டிப்பாளையம் பகுதியில் நடைபெறும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. விழாவுக்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் திமுக சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்த முப்பெரும் விழா தேதி மாற்றப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட பதினான்காம் தேதிக்கு பதிலாக நாளை, அதாவது வரும் பதினைந்தாம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தேதி மாற்றத்திற்கு காரணம் senthibalaji கைதான நாள் கடந்த ஆண்டு ஜூன் பதினான்காம் தேதி என்பதால் தான். ஓராண்டு நிறைவு பெறும் நாள் திமுக முப்பெரும் விழா நடக்க இருப்பதாக திமுக நிர்வாகிகள் சிலர் தலைமையிடம் அறிவுறுத்தினர். இதனையடுத்து தற்போது திமுக சார்பில் நடைபெறவிருந்த முப்பெரும் விழா பதினான்காம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதிக்கு மாற்றப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. senthibalaji கைது செய்யப்பட்ட நாள் கூடவா ஒரு திமுக தலைமைக்கு தெரியாது? கட்சிக்காக எவ்வளவு விஷயங்களை செய்திருக்கும் senthibalaji தற்போது சிறையில் இருக்கும் நிலையில் அவரின் கோட்டையாக சொல்லப்படுகின்ற கோவையில் முப்பெரும் விழா நடைபெறுவது வேதனை அளிப்பதாக செந்தில் பாலாஜியின் ஆதரவாளர்கள் புலம்பி தள்ளுகின்றனர். senthibalaji கைது செய்யப்பட்டு இன்றுடன் ஓராண்டு ஆகும் நிலையில் அவரை வெளியில் எடுக்க முடியாமல் திமுக தலைமையிலான தமிழக அரசு, அதுவும் முதலமைச்சருக்கு செல்ல பிள்ளையாக இருக்கும் செந்தில் பாலாஜியை வெளியில் எடுக்க முடியாமல் முதலமைச்சர் ஸ்டாலின் மீது செந்தில் பாலாஜியின் ஆதரவாளர்கள் அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது. செந்தில் பாலாஜியை வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு எப்படியாவது வெளியில் கொண்டு வந்து விடுகிறேன் என செந்தில் பாலாஜியிடம் வாக்குறுதி அளித்திருந்தார் என்று கூறப்படுகிறது. மேலும் நிச்சயம் பாஜக ஆட்சிக்கு வராது என்றும் காங்கிரஸ் தான் ஆட்சிக்கு வரும் என்றும், அப்படியே பாஜக வந்தால் பிரதமர் மோடி பதவி ஏற்க மாட்டார் என பல்வேறு வாக்குறுதிகளை முதலமைச்சர் சார்பில் அளிக்கப்பட்டது. இதனை நம்பி senthibalaji சிறையில் இருந்தவாறே நாடாளுமன்ற தேர்தலுக்காக தேர்தல் பணியை செய்தார். குறிப்பாக கோவையில் அண்ணாமலை தோற்க வேண்டும் என்பதால் அதற்காக பல்வேறு வியூகங்களை வகுத்து அவரின் ஆதரவாளர்களுக்கு பணிகளை செய்ய வைத்தார். அதே போன்று அண்ணாமலையும் தேர்தலில் தோற்று திமுக வேட்பாளர் வெற்றி பெற்றார். இதனை கண்டு சந்தோஷ மிகுதியில் செந்தில் பாலாஜியை புகழ்ந்து தள்ளியதாக கூறப்படுகிறது. தற்போது மத்தியில் சந்திரபாபு நாயுடு nithishkumar உடன் சேர்ந்து பாஜக கூட்டணி ஆட்சி அமைந்துள்ளதால் சந்திரபாபு நாயுடு அதிகாரமிக்கவராக உள்ள நிலையில் அவரிடம் இது குறித்து பேசி எப்படியாவது வெளியில் எடுத்து விடுவார் என்ற நம்பிக்கை செந்தில் பாலாஜிக்கு அளிக்கப்பட்டது. ஆனால் தற்போது நடைபெறும் நிகழ்வுகள் மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாஜக இருநூற்று நாற்பது இடங்களில் வெற்றி பெற்ற நிலையில் சந்திரபாபு நாயுடு நிதிஷ் கூட்டணியோடு ஆட்சி அமைத்தது. பாஜகவிற்கு இவர்கள் இருவரின் கூட்டணி முக்கியம் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது இவர்கள் இருவருக்கு பாஜக ஆதரவு தேவை என்ற நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஏனெனில் மாநிலத்தில் சந்திரபாபு நாயுடு அதிக பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றாலும் பாஜக இல்லாமல் ஒன்றும் நடக்காது என்பது போன்ற ஒரு திருப்பம் ஏற்பட்டிருக்கிறது. காரணம், பவன் கல்யாணுக்கு அமைச்சரவையில் இடம் வழங்கப்பட்டிருக்கும் நிலையில் இனி எந்த காலத்திலும் பாஜகவை விட்டு விலக முடியாத அளவுக்கு பாஜக செய்திருக்கிறது. மேலும் சந்திரபாபு பதவியேற்பு விழாவில் நடந்த சம்பவத்தில் பாஜக சந்திரபாபு நாயுடுவின் ஒற்றுமை பெரிய பேசு பொருளாக பேசப்படுகிறது. இதனையெல்லாம் சிறையில் இருக்கும் senthibalaji செய்தித்தாள் வாயிலாக தெரிந்து கொண்டு இனி நாம் வெளியில் வருவது கஷ்டம்தான், முதலமைச்சர் ஸ்டாலின் நமக்கு அளித்த வாக்குறுதி அனைத்தும் பொய்யாகத்தான் போக போகிறது என்ற அப்செட்டில் உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் சந்திரபாபு நாயுடுவை வைத்து ஒரு ஆட்டம் காணலாம் என நினைத்த முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அவர்களின் இணக்கம் பெரும் இடியாகவும் ஏமாற்றத்தையும் அளித்துள்ளதாக கூறப்படுகிறது. நாம் ஒன்று நினைத்து அவரை அணுகலாம் என யோசித்தால் பாஜக சொல்லாமல் என்னால் எதுவும் செய்ய முடியாது என்பது போன்று சந்திரபாபு நாயுடு இருப்பதை பார்த்து senthibalaji விஷயத்தில் என்ன செய்வது, அவருக்கு அளித்த வாக்குறுதியை எப்படி நிறைவேற்றுவது என்பது போன்ற குழப்பத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் வந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதனிடையே senthibalaji சிறையில் இருக்கும் போது இந்த முப்பெரும் விழா தேவைதானா என்ற விமர்சனங்களும் எழுந்துள்ளது. முப்பெரும் விழா இப்படியான சோகமான விழாவாக நடக்க வேண்டுமா என்ற நிலைக்கு தான் சென்றுள்ளாரா முதல்வர் ஸ்டாலின்? இது மட்டுமின்றி மத்தியில் பிரதமர் மோடி ஆட்சியில் அமர்ந்த பிறகு மென்மையான போக்கை கடைபிடிப்பார் என்று நம்பியிருந்தால் முதல் வேளையாக அமலாக்கத்துறை சிபிஐக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதா? இனி வேலைகளில் தீவிரம் காட்ட வேண்டும் என்றும் கடந்த தேர்தலில் எங்கெல்லாம் தொழிலதிபர்கள் மூலம் பணப்பட்டுவாடா நடந்தது, பணம் கையாளப்பட்ட விதம் என அனைத்தையும் துருவி துருவி விசாரணையில் இறங்க வேண்டும் என்ற உத்தரவு பறந்துள்ளதாக டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதனால் தமிழகத்தில் மேலும் சிலர் கைதாக வாய்ப்பிருக்கிறது என்றே சொல்லப்படுகிறது. சிறையில் இருக்கும் செந்தில் பாலாஜிக்கும் முதல்வர் ஸ்டாலினுக்கும் டெல்லியிலிருந்து முக்கிய தலைமையிலிருந்து கிடைக்கும் செய்தி என்னவென்றால், மீண்டும் மிகப்பெரிய அதிரடிக்கு பாஜகவும் பிரதமரும் தயாராகி வருகிறார்கள் என்றும் அதற்கான பட்டியல் தயாராகி வருவதாக செய்திகள் வெளிவந்துள்ளதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் நாற்பதற்கும் நாற்பது பெற்று எந்த பயனும் இல்லை போன்று என முதலமைச்சர் ஸ்டாலின் நொந்து கொண்டிருப்பதாக திமுக தலைமை வட்டாரங்களில் இருந்து தகவல்கள் கசிந்துள்ளது.
மொத்தத்தில் தமிழகத்தில் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்கு ஆப்பு நிச்சயம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது என்பதே அரசியல் விமர்சகர்களின் கருத்தாக உள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.